இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கும் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 12ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம் என்று வார்த்தை சொல்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய இரண்டாம் வருகைக்கு முன்பதாக நடைபெறும் சம்பவங்களை குறித்து இங்கே தெளிவாய் சொல்லியிருக்கிறார். ஒருவனும் உங்களை வஞ்சிக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு உங்களை வஞ்சிப்பார்கள், கூடுமான மட்டும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்படுவார்கள் என்ற வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள், இன்னும் ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யங்கள் எழும்பும் என்று சொல்லி அவர் அநேக சம்பவங்களை குறித்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார். யுத்தங்களின் செய்திகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்புகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். எல்லாம் வேதனைக்கு ஆரம்பம். இதற்கு காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். 60 ஆண்டுகளுக்கு முன்பதாக நாம் பார்க்கின்ற போது ஒருவேளை முதியோர் இல்லம் என்று நாம் கேள்விப்பட்டிருக்க முடியாது. ஆனால் தற்பொழுது அநேக பெற்றோர்கள் முதியோர் இல்லத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்னவென்றால், பிள்ளைகள் பெற்றோர்கள் என்ற அன்பு குறைந்து கொண்டே வருவதை நாம் பார்க்கிறோம். பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைக்கு பதிலாக அவர்களை ஒருவேளை முதியோர் இல்லத்திலே சேர்த்து விடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இது எதை குறிக்கிறது என்றால், அக்கிரமம். இயல்பாய் குடும்பத்திலே காணப்படுக வேண்டிய அன்பு இல்லாதபடியினாலே அது அக்கிரமம். அக்கிரமத்தின் மிகுதியினால் அன்பு குறைந்து கொண்டே செல்வதை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, கிராமங்களை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது 40 ஆண்டுகளுக்கு முன்பதாக அநேகர் கூட்டு குடும்பமாய் வாழ்ந்து கொண்டிருந்ததை நாம் அறிந்திருக்க முடியும். ஆனால் இந்த நாட்களிலே தனித்தனி குடும்பமாய் பிரிந்து கிடக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் ஏனென்றால் அன்பு குறைந்து கொண்டே போவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மனிதனுக்குள்ளே அக்கிரம சிந்தை பெருகி கொண்டு அன்பு குறைந்து கொண்டே போகிற ஒரு காட்சியை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏன் நாம் திருச்சபைக்கு வருகின்ற பொழுது ஆதி திருச்சபையிலே எல்லாரும் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஒரே இருதயம் ஒரே மனம் உடையவர்களாக, ஏக சிந்தை உடையவர்களாக, கிறிஸ்துவின் சிந்தை உடையவர்களாக, அநேகருக்கு பகிர்ந்தளிக்கிறவர்களாக காணப்பட்டார்கள் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். ஆனால் இன்றைக்கு நாம் பரிசுத்த சபையை நோக்கி பார்க்கின்ற பொழுது அங்கே ஜனங்கள் பிரிந்து கிடக்கிற ஒரு காட்சியை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் எப்படி நடக்குன்னா, ஒரு வேதம் சொல்லுகிறது, அக்கிரமம் மிகுதியாகிறது. நம்முடைய சிந்தையிலே அக்கிரமம் பெருகிக் கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடியும். எனவேதான் ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்களுடைய நாள்தோறும் அவருடைய நினைவுகள் மிகவும் வேற்றுமையாய் காணப்பட்டது, கெட்ட நினைவுகளை உடையவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். உலகம் இன்றைக்கு அக்கிரமத்தின் மிகுதியினாலே, பாவத்தின் மிகுதியினாலே சீரழிந்து கிடக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். நோவா காலத்து ஜனங்கள் எப்படி தங்களை கெடுத்து கொண்டார்களோ, அவருடைய நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லதாய் காணப்பட்டதோ, அப்படியே இன்றைக்கும் நாம் அதே சூழ்நிலைகளை பார்க்க முடியும். எனவேதான் அக்கிரமத்தின் மிகுதியினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம். இன்னும் நட்பு என்கிற வட்டாரத்திலே நன்றாய் பழகுகிறார்கள். ஆனால் போதைக்கு அடிமையான பின்பு ஒருவரை ஒருவர் கொன்று போடுகிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஒருவேளை எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய சபையிலே கர்த்தருடைய ஜனங்கள் ஆதி திருச்சபையை போன்று ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்கிற அந்த இயல்பான தன்மையை விட்டுவிட்டு, அல்லது என்னை கேட்டால் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் இல்லாதபடியினாலே மாம்சிகத்தில் தீவிரமாய் செயல்பட்டு ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஒரே குடும்பத்திலே ஆலயத்தை வைத்து பிரிந்து கிடக்கிற ஒரு காட்சியை நாம் காண முடியும். இவையெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஈவன் கிராமத்தில் கூட ஒருவேளை சர்ச் என்ற பெயரிலே, கர்த்தருடைய சபை என்ற பெயரிலே ஒருவேளை உறவினர்களுக்குள்ளே ஒரு பெரிய பிரிவை நாம் பார்க்கிறோம். அன்பு கூறுவதற்கு பதிலாக ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக ஒருவரை ஒருவர் பகைத்து வாழுகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்கிறோம். இதை குறித்து வேதம் சொல்லுகிறது, அக்கிரமம், அக்கிரமம், அக்கிரமத்தின் மிகுதியினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, ஆண்டவருடைய விருப்பம் என்னவென்றால், இந்த முதலாவது திருச்சபை போன்று கர்த்தருடைய ஆவியானவரால் ரட்சிக்கப்பட்டு பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு அவர்களுக்குள்ளே காணப்பட்ட அந்த அனாதி சிநேகம், ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்கிற அந்த அன்பு, அதைத்தான் ரோமர் 5:5 நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். தேவ ஆவியானவர் நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டு இருக்கிறபடினால் அந்த அன்பு நம்மை வெட்கப்படுத்தாது. அபிஷேகத்தினாலே நிறைந்திருந்த முதல் திருச்சபையிலே எல்லாரையும் நேசித்தார்கள், எல்லாரையும் நேசித்தார்கள், ஒன்றுமில்லாதவர்களை நேசித்தார்கள், தங்களுடையவைகளை பகிர்ந்து கொடுத்தார்கள், காணியாட்சிகளை விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வந்து வைத்து அதை பகிர்ந்து கொடுத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்ற நிலைப்பாட்டிலே நம்முடைய நிலைப்பாடு எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நான் அன்பு கூறுகிற ஒரு நபராக காணப்படுகிறேன். நான் ஒருவர் மீது அன்பு கூறுகின்ற பொழுது there is no condemnation. அங்கே நான் இப்படி இருந்தால் தான் அன்பு கூறுவேன், அந்த நிலைப்பாடே கிடையாது. எல்லார் மீதும் அன்பு கூற வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவியாகிய நம் மீது அன்பு கூர்ந்தார், நீதிமான்களை அல்ல, பாவியாகிய நம் மீது அன்பு கூர்ந்தார். எனவே நாமும் கிறிஸ்துவின் அன்பை பெற்றிருப்போமே என்றால் எல்லார் மீதும், நான் ஆராதிக்கின்ற இடத்திலே, கர்த்தருடைய ஆவியானவரை வழிபடுகின்ற இடத்திலே, பரிசுத்த சபையிலே நான் எல்லார் மீதும் அன்பு கூற வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? கடைசி கால ஜனங்களுக்கு ஒப்பாக நாம் மாறிக்கொண்டு இருக்கிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். வார்த்தைக்கு இணங்குவோம், வார்த்தைக்கு இணங்குவோம். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த சிநேகத்திற்கு நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு நாம் எல்லாரையும் நேசிக்கிற அந்த அன்புக்குள்ளே கடந்து வருவோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் பலமாய் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிப்பது கூட மாத்திரமல்ல, இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ள, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளக்கூடிய அந்த கிருபையை பரிசுத்த ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பார். எனவே கடைசி கால ஜனங்களைப் போல நாம் வாழ வேண்டாம். நாம் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாய், அன்பு கூறுகிறவர்களாய், ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிக்கிறவர்களாக வாழ்வோம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய சாயல் உங்களிலே வெளிப்படும். அநேகர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். ஆமீன், ஆமீன்.